வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் விவசாய நிலங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து வந்து நானூற்றம்பது அடியும், கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து அடியும் வருங்க ரோடு பேஸு. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் ஆறு ஏக்கராங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க. சுற்றி பென்சிங்க. இந்த லேண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டியே வந்து ஒரு ஊர் இருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. ஜலமூலம் இழுத்த மாதிரி வாஸ்துக்கு வந்துடுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. கிணறு கிடையாதுங்க. ஒரு சின்ன ஓட்டு வீடு மட்டும் இருக்குதுங்க. இந்த வீடியோ தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு ஓட்டு வீடு மட்டும் உள்ளே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்கு லேண்டுங்க. தெற்கு பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரோடு பேஸ் வருங்க. நம்ம வாங்கி லேஅவுட் போடுற அப்படின்னா தாராளமாக போடலாங்க. கம்பெனி குடோன் பர்பஸ்க்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. இது வந்து அக்னி மூலை மட்டும் கட்டாயிங்க, ஜலமூலம் இழுத்துக்குங்க. அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டு மில் ஒன்று இருக்குதுங்க. அந்த கம்பி வேலி வரைக்கும் போய் அப்படியே கிழக்கு போயிருங்க. அந்த கிழ ஓட்டில் வந்து ஒரு கேட் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஊருங்க. வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பெதப்பம்பட்டிலேருந்து மூணு கிலோமீட்டருங்க. குடிமலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு ஆறு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து ஒரு நானூற்றம்பது ரோடு பேசும், கிழக்கு பார்த்து ஒரு இரநூத்தி பத்து ரோடு ரோடு பேஸும் வந்துடுங்க. ஊர் ஒட்டி அமைஞ்சிருக்கிறனால பார்த்தீங்கன்னா சைட் போட்டாலும் தாராளமாக சேல் ஆயிருங்க. கம்பெனி கட்டுறக்கு குடோன் பர்பஸ்க்கெல்லாம் வந்து செட் ஆகுங்க. ஸ்பின்னிங் மில்லுக்கு இதுக்கு எல்லாமே அமையுங்க ஆகுங்க.
ரோடு பேஸ் காட்டுற பாருங்கள். இதுதான் ரோடு பேஸுங்க. இது தெற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. ஒரு நானூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து அடி வருங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் தென்னந்தோப்புங்க. மேவார் சைடு, தெம்பரா, வடவரம் எல்லா பக்கமே தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு ஒட்டி வடவரம் பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா, வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. வாங்கி சைட் போடுறதுக்கு ஆகுங்க இந்த லேண்டுங்க. அக்னி மூலம் கட்டாயி ஜலமூலம் இழுத்த மாதிரி வந்துருங்க. நல்லா ரோடு பேஸ் இருக்கிறனால உங்களுக்கு சைட் போடலாம் தாராளமாக. இதில் வந்து மினிமம் வந்து ரெண்டரை ஏக்கராவும் கூட பிரித்து கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தெற்கு பார்த்துங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்து ரோடு பேஸ் வந்து நானூற்றம்பது அடிங்க. கிழக்கு பார்த்து ரோடு பேஸ் வந்து இரநூத்தி பத்து அடிங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.